Hello everyone, இந்த சின்ன இன்ஃபர்மேஷனோட நம்ம இன்னைக்கு கிளாஸ்க்குள்ளே போகலாம். Dr Shobana's PDF material is now available for contemporary literary criticism. இது செகண்ட் MA Tansche சிலபஸில் வரக்கூடிய ஒரு பேப்பர். இந்த பேப்பருக்கான நோட்ஸ் ₹70க்கு என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் யூனிட் 1லேருந்து யூனிட் 5 வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கிரிட்டிக்கல் டாபிக்ஸ்க்குமான essays, paragraph question answers, 2 marks question answers, MCQs, quotations with explanations provide பண்ணியிருக்கேன். இதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 7200893046 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. இதை வாங்குறதுக்குரிய வழிமுறைகளை தெரிஞ்சுக்கோங்க. Thank you.
Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது chapter 14 of Biographia Literaria, written by S.T. Coleridge. This is a prescribed syllabus of TRB. Okay, இன்னைக்கு கிளாஸில் இந்த சாப்டர் தான், சாப்டர் 14 தான் பார்க்க போகிறோம். Before getting into the slides, kindly subscribe my channel. So அவரோட கிரிட்டிக்கல் கான்ட்ரிபியூஷன்ஸ் கொடுத்துருக்கேன். But before that we shall know something more about S.T. Coleridge. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, he's one of the greatest romantic poets. Besides Wordsworth, Keats, Shelley, அடுத்து நம்ம கோல்ரிட்ஜை தான் சொல்லுவோம். So he such a great poet. Our prolific ரைட்டர்னு சொல்ல முடியாது, அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கான்னு சொல்ல முடியாது, but he has given his contribution. Okay, அவரோட Rime of Ancient Mariner, Christabel, Kubla Khan, Dejection and Ode, இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸான அவர் romantic poems. Okay, so critical கான்ட்ரிபியூஷன்ஸ்ன்னு சொன்னால் மெயினாக நம்ம சொல்ல வேண்டியது வந்து பயோகிராஃபியா லிட்ரரியா. இப்போ எடுத்தோன்னே நம்ம அவரோட லைஃப் ஸ்பேன் பார்க்குறோம். 1772 to 1834 வாழ்ந்திருக்கிறார் அவர். So he is a poet, a literary critic, a philosopher too அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நம்ம பொயட்டாக அவரை பார்த்துட்டோம், லிட்ரரி கிரிட்டிக்காக இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம் பயோகிராஃபியா லிட்ரரியா எழுதியிருக்கிறதுனால. ஃபிலாசபர் கூடவா அப்படின்னு சொன்னால், ஆமாம், he was much attracted towards the philosophies of Immanuel Kant, German philosopher Immanuel Kant. அவரோட தத்துவங்கள்னால ரொம்ப ஈர்க்கப்பட்டார். அதனால அதை நிறைய இடத்துல வந்து அவர் இது பண்ணியிருக்காரு. ஜெர்மன் ஃபிலாசபர் காண்ட், இமானுவல் காண்டோட ஐடியாலஜிஸை நிறைய இடத்துல அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவரை அந்த விதத்தில் ஒரு ஃபிலாசபராக நம்ம பார்க்கலாம். ஓகே, எஸ்டி கோல்ரிட்ஜோட ஃபிலாசபினால இவர் காண்ட்னால இன்ஃப்ளூயன்ஸ் ஆனார். இவர்னால இன்ஃப்ளூயன்ஸ் ஆன ஒரு பெரிய ரைட்டர் யார் அப்படின்னு சொன்னால் Ralph Waldo Emerson, American transcendentalist. இவர் வந்து எஸ்டி கோல்ரிட்ஜ்னால ஈர்க்கப்பட்டார், அவரோட கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டார்.
இவரோட கிரிட்டிக்கல் கான்ட்ரிபியூஷனில் இந்த பயோகிராஃபியா லிட்டரேலியா பார்த்தீங்கன்னா நிறைய வேர்ட்ஸ் வரும். அதெல்லாம் ரொம்ப இவரோட கிரிட்டிக்கல் தியரிஸாக பார்க்கப்படும். அதில் இவர் சொன்ன ஒரு காயின் பண்ண ஒரு வேர்டு இருக்குது, வில்லிங் சஸ்பென்ஷன் ஆஃப் டிஸ்பிலீஃப் அப்படின்னு சொல்லிட்டு. அது பின்னாடி நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். அது வந்து இவர் காயின் பண்ண வேர்டு தான், ரொம்ப ஃபேமஸான டேர்ம் அது. அடுத்து பயோகிராஃபியா லிட்டரியாவுக்கு ஒரு இன்ட்ரோ அப்படின்னு சொன்னோன்னா, it was published in 1817 in 2 volumes. ரெண்டு வால்யூம்ஸில் பப்ளிஷ் ஆனது. இதுக்கு ஃபர்ஸ்ட் அவர் வச்ச பேர் வந்து ஆட்டோபயோகிராஃபியா லிட்டரியா, அதாவது இலக்கியத்தில் இவரோட சுயசரிதை அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து பேர் வச்சிருந்தாரு. ஓகே, ஸோ லேட்ரான் வந்து இதை வந்து பயோகிராஃபியா லிட்ரரியா அப்படின்ற நேம்ல பப்ளிஷ் பண்ணிட்டாரு. ஸோ இந்த இடத்துல வந்து அவரோட he was இந்த ஒர்க்லையுமே அவர் வந்து காண்டியன் இமேஜினேஷனோட, அதாவது இமானுவல் காண்டோட ஐடியல்ஸை இந்த புக்லையும் நிறைய இடத்துல வெளிக்காட்டியிருக்கிறார், அவரோட இன்ஃப்ளூயன்ஸை வெளிக்காட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல்ல படித்த, அதாவது இமானுவல் காண்டோட போஸ்ட் காண்டியன் ரைட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, இமானுவல் காண்ட்டுவை ஃபாலோ பண்ண மற்ற ரைட்டர்ஸ் FWJ, வான் ஸ்கெல்லிங், அதே மாதிரி இன்னொரு ஒருத்தர் டேவிட் ஹார்ட்லி, இவங்க எல்லாரோடைய தத்துவங்களும் இவரோட இந்த புக்ல இருக்கிறதா சொல்றாங்க. ரைட், இப்போ பயோகிராஃபியா லிட்டரியாக்குள்ள போவோம். இந்த சாப்டர் 14குள்ள போகிறோம். இந்த 14 புக் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு சொன்னால், இந்த புக் ஆரம்பிக்கிறப்போ அவர் வந்து இந்த சாப்டர்ல என்ன விஷயம் அவர் வந்து சொல்றாரு அப்படின்னா, இவருக்கும் வேர்ட்ஸ்வர்த்துக்கும் உள்ள ஃப்ரெண்ட்ஷிப், லிரிக்கல் பேலட்ஸ் வந்து எதனால பப்ளிஷ் பண்ணாங்க, பின்னாடி ப்ரிஃபேஸ் வந்தது, அதனால இவருக்கு ஏற்பட்ட வருத்தங்கள், இதெல்லாம் பத்தி பேசுறாரு சாப்டர் 14ல. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ் இவருக்கும் வேர்ட்ஸ்வர்த்துக்கும் உள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி லிரிக்கல் பேலட்ஸ் பப்ளிஷ் ஆச்சுங்கிறத சொல்றார். ஸோ பயோகிராஃபியா லிட்டரியால அந்த சாப்டர் 14ல he talks about his friendship with Wordsworth and their idea of lyrical ballads. அவர் வாழ்ந்த பீரியட் பார்த்தீங்கன்னா அகஸ்டன் ஏஜ்ல தான் வந்து அவங்க அந்த இது பண்ணிட்டு இருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னா, அப்போ இருக்கிற போய்ட்ரி பார்த்தீங்கன்னா டவுன் போயட்ரி, ஆர்டிஃபிஷியல் போய்ட்ரின்பாங்க. அந்த அகஸ்டன் ஏஜ்ல வந்த போய்ட்ரி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்கும், ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணி இருக்கும். ஸோ ஒரு வித்தியாச சியூடோ கிளாசிக்கல்னு அதை சொல்லுவாங்க, பொய்யான ஒரு கிளாசிக்கல் அந்த சிஸ்டம்ஸை ஃபாலோ பண்ணி எழுதி இருக்கிறதா அந்த போய்ட்ரி பற்றி நிறைய பேர் கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஏஜில் தான் இவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்தாங்க. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, வேர்ட்ஸ்வர்த்துக்கும் கோல்ரிட்ஜ்க்கும் ஒரு ஐடியா வருது, எதுக்கு வந்து இப்படி போயம்ஸ் எழுதுறாங்க, நம்ம ஏன் லிரிக்கல் போயம் ட்ரை பண்ணக்கூடாது, திரும்ப பழசு, அதாவது எலிசபெத்தன் பீரியட்ல இருந்த மாதிரி லிரிக்கல் போயம்ஸ் ஏன் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க.
They thought of writing poetry true to nature. இயற்கைக்கு உண்மையான பாடல்களை எழுத வேண்டும் என்று இருவரும் ஆசைப்பட்டார்கள். That will create interest in reading poetry. அதுதான் கண்டிப்பா பொயட்ரியை படிக்கிறதுல ஃபர்ஸ்ட் அந்த சீஃப் எண்ட் என்ன அப்படின்னா சந்தோஷம் வரணும். அந்த சந்தோஷத்தை இயற்கைக்கு பொருந்தக்கூடிய பாடல்களால் மட்டும்தான் தர முடியும்னு சொல்லி ரெண்டு பேரும் நம்புறாங்க. They also thought of writing under the emotions of the incidents that have influence of the supernatural. அது மட்டும் இல்லை, இன்னும் இன்ட்ரெஸ்ட் கொடுக்க சூப்பர் நேச்சுரல் பத்தியும் எழுதலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் முடிவு பண்றாங்க. They should give a feeling of reality. அது வந்து சூப்பர் நேச்சுரல் பற்றி எழுதினாலும் உண்மை மாதிரி தெரியணும். Coleridge decided to write on persons and characters that are supernatural or romantic. ரெண்டு பேரும் அவங்களுக்குள்ள ஒரு இது பண்ணிக்கிறாங்க, நீ இப்படி எழுதிக்கோ, நான் இப்படி எழுதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி. இப்போ கோல்ரிட்ஜ் என்ன சொல்றாருன்னா, நான் சூப்பர் நேச்சுரலை வந்து என்னோட தீமா எடுத்துக்கிறேன், சூப்பர் நேச்சுரல் பவர்ஸ் பற்றி அதிகமாக எழுதுறதை என்னோட தீமா எடுத்துக்கிறேன்னு சொல்றாரு. He decided to treat his subject in such a way so that it will bring out from his readers that is willing suspension of disbelief for the moment which constituted poetic truth. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, நான் வந்து எழுதுற பொயட்ரியில சூப்பர் நேச்சுரல் பத்தி எப்படி எழுதுவேன் அப்படின்னா, படிக்கிறவங்க வந்து இது உண்மை இல்லைன்னு தெரிஞ்சாலும் அந்த நேரம் சந்தோஷமா அதை நம்பி வாசிப்பாங்க. Okay, say they know that supernatural, அந்த உண்மைக்கு புறம்பான விஷயத்தை தான் பொயட் சொல்றாருன்னு தெரிஞ்சா கூட அந்த பொயட்ரியை ரீட் பண்றப்போ சந்தோஷமா அதை நம்பி வாசிக்கிறது, அதை என்ஜாய் பண்ணி படிக்கிறது தான் வில்லிங் சஸ்பென்ஷன் ஆஃப் டிஸ்பிலீஃப். அது ஃபார் the moment, அந்த நிமிஷத்துக்கு அதை சந்தோஷமா ஏத்துக்கிட்டு படிக்கிறது, which constituted poetic truth. அது அந்த இடத்துல வந்து பொயட்டிக் உண்மை மாதிரி தெரியும், அதை எடுத்து படிக்கிறது. இப்படி ஒரு விஷயத்தை நான் கொடுக்க போறேன் அப்படின்னு இவர் எடுத்துட்டாரு. Wordsworth planned to write poems on everyday life that will attract the readers. So, S.T. Coleridge என்ன முடிவெடுத்துட்டாரு? சூப்பர் நேச்சுரல் பத்தி எழுதுறதா. Wordsworth என்ன முடிவு எடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, எவ்ரிடே லைஃப் அது வந்து ரீடர்ஸை அட்ராக்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாரு. எவ்ரிடே லைஃப்னா நேச்சுரல் லைஃப், இயற்கையோட ஒன்றி வாழ்ற எவ்ரிடே லைஃப் பத்தி எழுத போறேன்னு சொல்லிட்டாரு. Coleridge composed the Rime of Ancient Mariner and few other poems for the lyrical ballads. இவரோட Kubla Khan, Rime of Ancient Mariner எல்லாம் வந்து இதுல தான் வந்திருக்கு. Okay, Wordsworth contributed much more than Coleridge. ஆனா Wordsworth வந்து கோல்ரிட்ஜை விட அதிகமாகவே கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thus the first edition of Lyrical Ballads was published in 1798. So 1798ல தான் first edition of Lyrical Ballads வந்து வெளியே வருது. ஸோ ரெண்டு பேரும் கான்ட்ரிபியூட் பண்ணி லிரிக்கல் பேலட்ஸை பப்ளிஷ் பண்ணிட்டாங்க 1798ல.
இது பார்த்தீங்கன்னா பயங்கர success. Lyrical Ballads was a great success. ஏன்னா அந்த பீரியட் வந்து எல்லாம் அந்த ஆர்டிஃபிஷியல் போய்ட்ரி படித்து வெறுத்து போயிருந்த காலத்தில் இந்த லிரிக்கல் போயம்ஸ் வந்தோன்னா எல்லாம் ரொம்ப ஹாப்பியாக அதுக்கு பயங்கரமாக வரவேற்கிறாங்க. So it was a great success. So இரண்டாவது பதிப்பகம் போகுது, அதாவது செகண்ட் எடிஷன் போகுது. அதுதான் வந்து the second edition of the Lyrical Ballads came out in 1800. So அடுத்த 2 இயர்ஸ்லாம் செகண்ட் எடிஷன் வந்துடுது. இதுல என்ன பண்றாருன்னா Wordsworth வந்து ஒரு ப்ரிஃபேஸ் எழுதுறாரு. இந்த செகண்ட் பார்ட், செகண்ட்னாலும் அதே தான், அதே லிரிக்கல் பேலட்ஸ் தான். ஆனா அதுல ஒரு விஷயம் எக்ஸ்ட்ராவா Wordsworth சேர்க்கிறாரு. என்னன்னா ஒரு முன்னுரை எழுதுறாரு. அந்த போயட்ரி செக்ஷனுக்கு, கலெக்ஷன் ஆஃப் போயம்ஸ்க்கு ஒரு முன்னுரை எழுதுறாரு, ப்ரிஃபேஸ் எழுதுறாரு. அது பார்த்தீங்கன்னா லிரிக்கல் பேலட்ஸை விட ப்ரிஃபேஸ் பயங்கர பேசும் பொருளா ஆயிடுச்சு, ரொம்பவே ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஆனா அவர் சொன்ன விஷயம் அதுல தான் பார்த்தீங்கன்னா Wordsworth ஒரு அற்புதமான விஷயம் சொல்லியிருப்பாரு. டெஃபினிஷன் ஆஃப் போயட்ரி சொல்லியிருப்பாரு. Poetry is a spontaneous overflow of powerful emotions அப்படின்னு Wordsworth சொல்லியிருக்கிறது ப்ரிஃபேஸ்ல தான். அது மட்டும் இல்லை, போயட்ரி எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு சிம்பிள் லைஃப்பை சேர்ந்தது தான் தீமா இருக்கணும். சிம்பிள் லைஃப், அதாவது ஆர்டினரி பீப்புளோட லாங்குவேஜ் தான் போயட்ரியோட லாங்குவேஜாக இருக்கணும். டிக்ஷனும் அவங்க அந்த டிக்ஷன் தான் இருக்கணும், அந்த வேர்ட்ஸ் அது அப்படி தான் இருக்கணும். அதே மாதிரி ரொம்ப ஆர்னமெண்டேஷன் இருக்கும், அலங்காரப்படுத்தலாம் கூடாது போய்ட்ரியை அப்படின்லாம் சொல்லியிருப்பாரு. கோல்ரிட்ஜ் இதை தான் கொஸ்டின் பண்றாரு. Coleridge says that this statement of Wordsworth was controversial. இது வந்து என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யாருன்னா Coleridge. Coleridge did not agree with several parts of Wordsworth's preface. ப்ரிஃபேஸோட நிறைய பாகங்கள்ல நிறைய விஷயங்கள்ல கோல்ரிட்ஜ்க்கு உடன்பாடே கிடையாது. Coleridge says that Wordsworth is erroneous in saying so. இது ரொம்ப தப்பு அவர் சொன்னது அப்படின்னு சொல்றாரு. It is because the author contradicts his own ideas in many places. அவர் என்ன சொல்றாருன்னா அவரே வந்து அவரோட ப்ரிஃபேஸ்ல சொல்லியிருக்க விஷயத்த ஃபாலோ பண்ணல. இன்ஃபேக்ட் லிரிக்கல் பேலட்ஸ்ல அவர் எழுதின போயம்ஸ்லயே கூட இவர் ப்ரிஃபேஸ்ல சொன்ன விஷயங்கள் கிடையாது. அந்த சிம்பிள் லாங்குவேஜ், டைரக்டா வந்து மீனிங் இருக்கணும், சிம்பிள் டிக்ஷன் இருக்கணும், ஆர்னமெண்டேஷன் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி விஷயங்களை தானே சொல்றாரு. பட் அது மாதிரி அவரோட லாங்குவேஜே இல்லையே, அவரோட ஸ்டைல் ஆஃப் போய்ட்ரி அதுவும் லிரிக்கல் பேலட்ஸ்லேயே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா அப்படின்னா கோல்ரிட்ஜ் வந்து சொல்றாரு. சரி, சொல்லி முடிச்சிட்டாரு, அவரை கொஸ்டின் பண்ணிட்டாரு. Wordsworth சொன்னது தப்புன்னு சொல்லிட்டாரு. அப்ப இவர் வந்து என்னோட ஐடியா என்னன்னு அடுத்து சொல்ல வர்றாரு. ஓகே, என்னோட ஐடியா என்ன? அப்ப அவர் சொன்னது வந்து அவரோட views on prose and poetry எல்லாத்தையும் தப்புன்னு சொல்லிட்டாரு இல்லையா? இப்போ இவரோட வியூஸை இவர் எடுத்து வைக்கிறாரு. Okay, Coleridge says that poem and prose contain the same elements. போயம்க்கும் ப்ரோஸ்க்கும் பெருசாக வித்தியாசம் கிடையாது, ரெண்டும் ஒரே எலமெண்ட்ஸ், ஒரே விஷயத்தினால் ஆனது தான். The difference lies in the different combination of words. இந்த வார்த்தைகள்ல அமைப்பு இருக்கு இல்லையா, அதுல தான் வேறுபாடு இருக்கு. பொயட்ரியில ஒரு ஸ்டைல் இருக்கும், ப்ரோஸ்ல வேற சாதாரண உரைநடையா போகும். அதே பொயட்ரியா எழுதுறப்போ அதுக்குன்னு ஒரு சில ஸ்டைல் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அந்த காம்பினேஷன் ஆஃப் வேர்ட்ஸ்ல தான் வந்து வேறுபடும் அப்படின்னு சொல்றாரு. The composition of a poem is distinguished from prose by meter or by rhyme or by both together. அதை தான் சொல்றாரு. பார்த்தீங்களா, ப்ரோஸுக்கு வந்து எதுவும் சாதாரணமாக எழுதிட்டே போகலாம். ஆனால் போயம் எழுதுறப்போ ப்ரோஸ்ல இருந்து அதை வேறுபடுத்தி காமிக்கணும். எப்படி காமிக்கணும்? மீட்டர், அதுக்குன்னு ஒரு சில மீட்டர் இருக்கும் இல்லையா, மீட்டர்னு சொல்லுவாங்க இல்லையா போயம்ல, அது இருக்கணும். ரைம் ஸ்கீம் இருக்கணும், இல்லை மீட்டர் அண்ட் ரைம் எல்லாமே இருக்கணும். அப்படி இருந்தாதான் அது போயம். அப்படிதான் பொயட்ரியை ப்ரோஸ்ல இருந்து வேறுபடுத்த முடியும் அப்படின்னு சொல்றாரு. The end of a composition may be truth or pleasure, but a poem's immediate object is pleasure than truth. அடுத்து என்ன சொல்றாருன்னா, ஒரு போயம் அப்படின்னு சொன்னாலோ இல்லை ஒரு ப்ரோஸா இருந்து எதுவா இருந்தாலோ அதோட சீஃபஸ்ட் எண்ட், சீஃபஸ்ட் என்ன, அதோட குறிக்கோள் என்னவா இருக்கணும்னா உண்மையும் இருக்கணும், சந்தோஷத்தை கொடுக்கறதாகவும் இருக்கணும். அதுல சொல்லப்படுற விஷயம் உண்மையானதா இருக்கணும், அது ஒரு நல்ல விஷயமா இருக்கணும். At the same time it should give pleasure, அது அந்த ரீடருக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும். But a poem's immediate object is pleasure than truth. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, பொதுவா இது ரெண்டையும் கொடுக்கணும். ஆனா ஒரு போயம் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் குறிக்கோள் என்ன தெரியுமா? கிவிங் பிளஷர் தேன் ட்ரூத். உண்மை, மாரலை, வேற எந்த நல்ல விஷயத்தை போதிக்கிறதை விட ஃபர்ஸ்ட் வந்து ஹாப்பினஸ், ஹாப்பினஸ் தான் main end of a poem அப்படின்னு சொல்லி சொல்றாரு. A poem should be a harmonizing whole. Each part of it should mutually support the other. ஒரு போயம்னு எடுத்துக்கிட்டா அதுல இருக்க ஒவ்வொரு பகுதியும் இன்னொரு பகுதிக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும். ஓகே, அது மொத்தத்துக்கு ஒரு ஹார்மோனியஸ் ஹோல், அது ஒரு ஆர்கானிக் ஹோல், எல்லாம் சேர்ந்து ஒரு போயம் தான். ஒரு ஸ்டான்ஸாக்கும் ரெண்டாவது ஸ்டான்ஸாக்கும் இடையில ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு சப்போர்ட் எல்லாமே இருக்கணும். அப்பதான் ஒரு போயமை ரசிக்க முடியும். The reader should thoroughly enjoy the journey of reading a poem. அப்போ ஒரு போயம் படிக்கிறப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டான்ஸா நல்லா இருக்கு, செகண்ட் ஸ்டான்ஸா நல்லா இல்லை அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. So he should thoroughly enjoy the poem. So there should be a mutual support from one part to the other part அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அடுத்ததா பொயட்டுக்கான டெஃபினிஷனும் கொடுத்துருக்காரு. ஒரு பொயட் இப்போ ப்ரோஸ் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டாரு, பொயட்ரி எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டாரு, இப்போ பொயட் எப்படி இருக்கணும்னு சொல்றாரு. The poet is one who imparts a tone which blends and fuses every other faculty into the other by a synthetic and magical power of imagination. இப்போ நம்மளுக்கு இருக்கிற டோனுக்கும் ஒரு பொயட்டுக்கு இருக்கு ஒரு விஷயத்தை நம்மளை சொல்ல சொன்னா சாதாரண வார்த்தைகள் போட்டு சொல்லுவோம். ஆனா ஒரு பொயட் அதை சொல்றப்போ அவர் வந்து தன்னோட கற்பனையை கலப்பார். அதுல the power of imagination, அது வந்து மேஜிக்கல் பவர் ஆஃப் இமேஜினேஷன், அதையும் கலந்து அதை அப்படியே ஃபியூஷன் மாதிரி ஆக்கி அதை கொடுக்குறப்போ அது ஒரு ஆர்கானிக் ஹோலா, ஒரு இன்டலெக்சுவல் ஹோலா சூப்பரா வரும் அப்படின்னு சொல்றாரு. ஓகே, அதுதான் ஒரு பொயட்டோட உண்மையான வேலை. That is how a poet should be defined அப்படின்னு சொல்றாரு. Ordinary things, when it gets into the imagination of a poet, it becomes poetry. ஒரு சாதாரண விஷயம் கூட ஒரு பொயட்குள்ள போறப்போ அது வெளியே வர்றப்போ பொயட்ரியா வரும் அப்படின்றது தான். He says that good sense is the body of poetic genius, fancy is its drapery. அப்போ ஒரு நல்ல ஒரு சென்ஸ் தான் வந்து ஒரு நல்ல ஒரு அறிவு, ஒரு பொயட்டிக் ஜீனியஸ்க்கு, ஒரு பொயட்டுக்கு மொதல் தேவை என்னது? ஒரு நல்ல அறிவு. அடுத்ததான் ஃபேன்சி, நல்ல ஒரு கற்பனை திறன் வேணும். அதுதான் வந்து ட்ரேப்பரி. ட்ரேப்பரினா ட்ரெஸ் மாதிரி, ஒரு உடம்புக்கு போடுற ட்ரெஸ் மாதிரி அது. Okay, motion is its life. அந்த மூவ்மெண்ட் ஆஃப் the poem வந்து தான் அதோட உயிரோட்டம். அண்ட் இமேஜினேஷன், கற்பனை வளம் இருக்கு இல்லையா, அதுதான் சோல். அந்த கற்பனை தான் ஆன்மா. ஒரு கற்பனை வளம், பொயட்டோட கற்பனை வளம் தான் ஒரு பொயட்ரிக்கு ஆன்மாவாக செயல்படுது அப்படின்னு சொல்றது. And that is found everywhere and forms into one graceful and intelligent whole. ஒரு நல்ல போயம்னா இது எல்லாம் இருக்கிறப்ப தான் ஒரு போயம் வந்து ஒரு பெஸ்ட் போயமா எல்லாராலும் விரும்பப்பட்டு அதை வந்து வாசிப்பாங்க. ஸோ ஒரு பெஸ்ட் போயட் வந்து இப்படியெல்லாம் இருந்தாதான் அவரை வந்து ஒரு நல்ல போயட்டா நம்ம டிஃபைன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறார். சாப்டர் 14 தான் இப்படி முடியுது. ஓகே, ஸோ சாப்டர் 14ல நம்ம அதனால இப்போ என்ன ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, லிரிக்கல் பேலட்ஸ் 1798ல பப்ளிஷ் ஆகுது. இது வந்து யாரு ரெண்டு பேர் வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க, Wordsworth உம் கோல்ரிட்ஜும். அவங்களோட ஐடியாஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகே, ரெண்டு பேரும் வந்து so the Rime of the Ancient was publish இந்த லிரிக்கல் பேலட்ஸ் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக இவங்க ரெண்டு பேரோட ஐடியா என்ன இதை பப்ளிஷ் பண்ணுறதுல அப்படின்னு சொன்னால், மக்கள் வந்து லிரிக்கல் போயம் படிக்கணும், இயற்கைக்கு ஒன்று இருக்கக்கூடிய பாடல்கள் படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால லிரிக்கல் பேலட்ஸ் பப்ளிஷ் பண்ணாங்க. Wordsworth வந்து தன்னோட ப்ரிஃபேஸை 1800ல லிரிக்கல் பேலட்ஸ்ல ஆட் பண்றாரு. அது ஒரு விஷயம் டு ரிமெம்பர். அப்புறம் Coleridge decided to write on persons and characters that are. இப்போ கோல்ரிட்ஜோட டெசிஷன் என்னது? சூப்பர் நேச்சுரல் பத்தி எழுதணும், ஆர் ரொமான்டிக் ஆன விஷயங்கள். ரொமான்டிக்னாலும் அப்படிதான், கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயங்களை பத்தி எழுதுறது எல்லாமே ரொமான்டிக் ஆயிரும். ஓகே, நம்மளோட சாதாரண விஷயங்களுக்கு அப்பாற்பட்ட எல்லாமே கற்பனைக்குட்பட்ட விஷயங்கள் எல்லாமே ரொமான்டிக். ஓகே.
அடுத்ததா Wordsworth plan to write poems on everyday life that will attract the readers. இப்போ வேர்ட்ஸ்வர்த்தோட ஐடியா என்ன? எவ்ரிடே லைஃப் பற்றி எழுத போகிறோம். ஆனால் Coleridge says that immediate object of, அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன ஒரு இது வரும். ரெண்டு பேர் ப்ரிஃபேஸ் வந்தோன்னே இவர் ஒரு சில கொஸ்டின் பண்ணுறாரு. Wordsworth சொல்லியிருக்கிறது தப்பு, சிம்பிள் வேர்ட்ஸ் எல்லாம் வச்சு பொயட்ரி எழுத முடியாதுன்னு சொல்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, பொயட்ரிக்குன்னு ஒரு ஸ்டைல் ஆஃப் வேர்ட்ஸ் இருக்கு, அதை ஃபாலோ பண்ணி எழுதுனாதான் பொயட்ரி நல்லா இருக்கும்னு சொல்றாரு. பொயட்ரியோட இமீடியட் ஆப்ஜெக்ட் என்ன அப்படின்னா ஹாப்பினஸ் தான், ப்ளஷர் தான். உண்மை அப்படிங்கிறத விட, நல்லது அப்படிங்கிறத விட ப்ளஷர் தான் ஒரு பொயட்ரியோட சீஃபஸ்ட் எண்ட், அதாவது மெயினான முக்கியமான குறிக்கோள் அப்படின்னு சொல்றாரு. Wordsworth planned to write poems on everyday life that would attract the readers, but he thought of writing poems that would be supernatural. So இதெல்லாம் some of the points to remember in chapter 14. I hope you like the slides and explanation. Please like and subscribe my channel. Thank you.